அடுத்ததாக கோகுலப்பிரியா, பத்மவாணி மகளிர் அறிவியல் கல்லூரி, சேலம்.
நான் இங்கு பேசப்படும் தலைப்பு நெருப்பு. நெருப்பு என்பது பல பொருள்களை சூடேற்றி ஒளி அதனை வெளியேற்றக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு நிகழவில்லை என்றால் நாம் ஆதிகாலத்தவர் போல வேகாதவற்றை தான் உணவாக உட்கொண்டு இருந்திருப்போம். பூமிக்குள்ளே தீப்பிழம்பாகவும் பூமிக்கு வெளியே சூரியனாகவும் இந்த நெருப்பு இருக்கின்றது. நெருப்பு தான் மேகமாக உருவாகி மழையை நமக்கு தருகின்றது. இந்த நெருப்பு இல்லை என்றால் நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவனின் வாக்கினையும் நீரின்றி அமையாது யாக்கை என்ற புறநானூற்று பாடலையும் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்ற இளங்கோவடிகளின் வரிகளைத்தான் கேட்டிருக்க முடியுமா? தீயே, அழுத்த காற்றில் அவதரித்த குழந்தை நீ, பஞ்சபூதத்தில் பரிணமித்த தத்துவம் நீ, உயிர்களை உயிர்ப்பிக்கும் உஷ்ணம் நீ, உயிர்களை உயிர்ப்பிக்கும் உஷ்ணம் நீ, பசியினை பற்ற வைக்கும் கனல் நீ, பசித்ததை மசிய வைக்கும் தணல் நீ, மசிந்ததை குருதியாக்கும் வெப்பம் நீ. இந்த நெருப்பில்லை என்றால் உலகில் எதுவுமே இல்லை. அணுஅடுப்புகள் அனைத்தும் சேர்ந்த நெருப்பு தானே சூரிய குடும்பங்கள், சூரிய குடும்பங்கள் அனைத்தும் சேர்ந்த குடியிருப்புகள் தானே இந்த பூமி, குடியிருப்புகள் தானே இந்த பூமி. இந்த பிரபஞ்சம் என்பது நெருப்பினால் சூழப்பட்டது. பருதியின் கரங்கள் புவியின் மேனியை பற்றாது இருக்குமானால் மலைமேகம் மசக்கை கொள்ளுமா? இல்லை நீர்க்குழந்தை நிலம் பார்க்குமா? நீரின்றி அமையாதாம் உலகு. தீயே, நீ இன்றி அமையுமா உலகு? ஆதி காலத்தின் ஆயுதமே இந்த நெருப்புதான். நாம் விடியற்காலை எழுந்து சூரியனை பார்ப்பதிலிருந்து நமது வாழ்க்கையில் அன்றாடம் நாம் இந்த நெருப்பினை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். நெருப்பில்லையேல் ஒளி ஏது? நெருப்பில்லையேல் நமக்கு விடியல் ஏது? நெருப்பு இல்லை என்றால் இருள் என்னும் சிறையில் தான் நாம் அடைபட்டு கிடந்திருப்போம். ஏன், இறுதியாக மனிதர்களை இரையாக்குபவனும் இந்த நெருப்பு தானே. பிரம்மன் படைத்ததில் பேரதிசயம் இந்த நெருப்பு. ஆயினும் ஒரு சந்தேகம், முக்கண்ணா இருந்து முக்தி தரும் நீ ஏழையின் குடிசையை எரிப்பது ஏன்? அன்னை சீதையை அரவணைத்த நீ இந்த அணுவில் உலையாகி ஆபத்தாவது ஏன்? பாஞ்சாலி தேவியை பரிசவித்த நீ இன்று பாதுகளின் காடுகளின் பாதுகாப்பை பிரசவிக்காதது ஏன்? அதற்கு காரணம் மனிதர்களின் அலட்சியம். நெருப்பினை பக்குவமாக பயன்படுத்த தெரிந்தவனும் மனிதன் தான், அதனை ஆபத்துக்குள்ளாக்குபவனும் மனிதன் தான்.
நிறைவாக
எதனே எனவே நெருப்பினை அழிவிற்காக பயன்படுத்தாமல் ஆக்கத்திற்காக பயன்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பான வாழ்த்துக்கள்மா. அந்த சொல்லாற்றல் மிக்க இந்த பேச்சரங்கத்துல மிகவும் சிறப்பாக பேசியதற்கு வாழ்த்துக்கள்மா. அடுத்தது மு ராகுல், கலைக்கல்லூரி, தன்னாட்சி, சேலம்.
கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றிய மூத்த மொழியாம் எம் தமிழ் அன்னையை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். நெருப்பு நெருப்பு நமக்கு எதை உணர்த்துகிறது? ஒவ்வொரு பொருளும் அதன் உணர்வை நமக்கு உணர்த்துகிறது. அதை போல நெருப்பின் வழி கவிஞர்களின் உணர்வை நான் உணர்த்த வந்திருக்கிறேன். முதலாவதாக பாரதி எப்படி வாழக்கூடாது என்று தேடி சோறு நிதம் நின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பல கூற்றுக்கு இரையாகிய பின் மாயும் வேடிக்கை மனிதர்கள் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று எப்படி வாழக்கூடாது என்று கூறுகிறார். அதே அதை மட்டுமல்ல, ஆங்கிலேயனை நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்த போது அவனை கண்டு அஞ்சிய போது அச்சப்படக்கூடாது என்று அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்துள் எல்லோரும் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று அச்சமே அச்சப்படும் வகையில் தன்னுடைய வீரமிக்க உணர்வை இந்த கவிதையில் காட்டியிருக்கிறார். அது மட்டுமா, நாற்பது மொழிகள் சிறந்து விளங்கிய பாரதி தன் தமிழ் அன்னையை பார்த்து யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தன்னுடைய தமிழ் உணர்வையும் கூறுகின்றார். அது மட்டுமா, இந்த நாட்டில் பெண்களுக்கு எதிராக அநீதிகள் என்றும் நடந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு எதிராக பெண்களுக்கு எதிராக நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான சிறுக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்று பெண்களுக்காக அன்றே தன்னுடைய கவிதை மூலம் குரல் கொடுத்தவர் நம்முடைய பாரதி ஆவார். அது மட்டுமா, அவருடைய தாசனாகிய பாரதிதாசனும் மொழிக்காக தமிழ் மொழியை அமிழ்துக்கு நிகராக ஒப்பிடுகின்றார். இன்ப தம் தமிழெங்கள் அமிழ்து உயிருக்கு நேர், அந்த தமிழெங்கள் அமிழ்துக்கு நேர் என்று தன்னுடைய கவிதையை கூறுகிறார். அது மட்டுமல்ல, வேலு நாச்சியார் படையில் இருந்த குயிலி என்ற பெண் ஆங்கிலேயரின் ஆணு இராணுவ கிடங்கை அழிப்பதற்காக தன்னையே ஒரு நெருப்பாக மாற்றிக்கொண்டு அந்த ஆயுத கிடங்கை அழித்து விட்டாள் தன்னுடைய நெருப்பின் மூலமாக. அது மட்டுமல்ல, இந்த கல்வி புலமையில் பெண்கள் சிறந்து விளங்குகிறார் என்பதை கூறுவதற்காக ஒட்டக்கூத்தர் ஒரு முறை ஔவையாரை பார்த்து ஒற்றை காலடி நாளிலை பந்தலடி என்று ஔவையாரை அவமானப்படுத்தி பேசுகிறார். அதற்கு ஔவை தன்னுடைய கல்வி புலமை மூலியமாக எட்டேகால் லட்சணமே யமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே குலராமன் தூதுவனே குட்டி செவிரே என்று ஔவை வந்து ஒட்டக்கூத்தரை பத்தி பாடுறாங்க. அது இப்ப இந்த பாட்டை கேட்டோன்னு நான் ஏதோ பாராட்டுறேன்னு நினைப்பீங்க. ஆனா இதை கல்வி புலமை இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கோங்க, இது நான் திட்டுறேன்னு. ஔவை வந்து என்ன திட்டுறாங்க, எட்டேகால் லட்சணம்னா அவ லட்சணமே, மட்டில் பெரியம்மை வாகனம்னா கழுதையே எரும மாடே, நீங்க என்ன சொல்றீங்க, அந்த குரங் அரைக்கீரை தானே சொல்றீங்கன்னு தன்னோட கல்வி புலமை மூலியமா பெண்கள் வீரத்திலையும் சிறந்தவங்க, கற்பிலும் சிறந்தவங்கன்னு அத்தனையிலும் இந்த சமூகம் சிறந்திருக்குதுன்னு கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன்.
நிறைவாக
நன்றி, வணக்கம்.
அறமே பொருளென அதன் வழி நடந்தால் அமைவதே இன்பமாய் படர்ந்திடுமே என்று உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி. மிகவும் சிறப்பான ஒரு பேச்சு. பூ நிவேதா, அரசு கலைக்கல்லூரி, தர்மபுரி.
ஓடி அலைந்து திரியும் உடலுக்கு உயிர் தந்த அன்னைக்கும் உணர்வு தந்த தமிழுக்கும் இந்த தகடூர் தமிழச்சியின் தாழ்வான தலை வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்போ பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பு. தலைப்பை கேட்டதும் எனக்கோ ஒரே வியப்பு. எப்படி பேசுவது, இதில் எதை பத்தி நான் பேசுவது? ஒரு நிமிடம் எந்த சமூகத்தை எடுத்துக்கொண்டாலும் எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் தீ என்று கொஞ்சம் சத்தமாக கூறினால் போதும், அனைவரும் சற்று பயந்து திரும்பி பார்ப்பார்கள். இந்த நெருப்பை தான் அன்று ராவணனையே சற்று நிமிடம் யோசித்து பதற்றத்தில் வைத்தது. அதே போல் ராவணனை மட்டுமல்ல, கடவுளாக இருந்த ராமனையே சற்று யோசிக்க வைத்தது. தன் மனைவியின் மீது ஒரு நொடி சந்தேகம் கொண்டு வேள்வி தீயில் இறக்கினான் ராமன். அவனின் அந்த சந்தேகத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த நெருப்பு அவள் பத்தினிதான் என்று நிரூபித்து அவளை வெளியே விட்டது. இதற்காக சற்று யோசித்து பார்த்தான், நாம் நெருப்பையிடமே சோதித்து விளையாடி விட்டோமே என்று. அது மட்டுமல்ல, விஷ்ணுவும் பிரம்மாவும் யார் பெரியவன் என ஆணவத்தில் போட்டி வைத்த போது எவரும் பெரியவன் அல்ல, அக்னியே பெரியவன் என்று அக்னி உருவம் கொண்டு சிவன் அவரின் ஆணவத்தை அடக்கினார். அது மட்டுமல்ல, நெருப்பின் மகத்துவத்தை என்றுதான் நாம் தெரிந்து கொள்வோம் என்று யோசித்தேன். அப்போதுதான் புரிந்தது. இரண்டு மூன்று நாட்களாக மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. மழையின் போதுதான் நெருப்பின் முக்கியத்துவம் எனக்கே புரிந்தது. மழையினால் குளிர் நீரில் என்னால் கை வைக்க கூட முடியவில்லை. அதற்கு வெது வெதுப்பான வெந்நீரை தந்ததே அந்த நெருப்பு தான். அன்னையின் பிறந்தவுடன் அன்னையின் இத இதமான கதகதப்பான அந்த ஈர நெருப்பில் தொடங்கி கல்லறையில் முடியும் போது சுட்டெரிக்கும் சாம்பல் நெருப்பு வரை அனைத்திலும் நெருப்பு இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிகவும் அருமையான ஒரு வாதம். படை கொண்ட மன்னவன் முன் பரணி பாடி பலி கொண்ட தழும்புகளால் வெற்றி வாகை போல் உம்முடைய பேச்சு மிகவும் சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள். மோகனப்பிரியன்.
அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு நெருப்பு. ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நெருப்பாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்வேன். ஏன் நிலமாக இல்லாமல், நீராக இல்லாமல், வானமாக இல்லாமல் ஏன் நெருப்பாக இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் நெருப்பில் எதை தூக்கி போட்டாலும் அது ஒரு புதிய பொருளாக ஒரு புதிய உருமாற்றத்தை கொடுக்கும். இரும்பை தூக்கி போடுகிறீர்களா, செம்பை தூக்கி போடுகிறீர்களா, அலுமினியத்தை தூக்கி போடுகிறீர்களா, இப்படி எதை தூக்கி போட்டாலும் அது ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரும். அதே போன்றுதான் நாமும் விமர்சனங்கள் எப்படி நம்மை தூக்கி தட்டி விடுகிறதோ அதற்கெல்லாம் விட்டுவிட்டு நாம் நம்முடைய நெறியில் இருக்க வேண்டும்.
நெருப்பிற்கு ஒரு ஆகச் சிறந்த பண்பு இருக்கிறது. நெருப்பு என்றைக்காவது தலை குனிந்து எரிந்திருக்கிறதா, தலை கீழாக எரிந்திருக்கிறதா என்றால் நிச்சயமாக எரிந்திருக்காது. அதே போன்றுதான் மனிதனும் தரம் கெட்டு தலை குனியாமல் இருக்க வேண்டும் என்பதைத்தான் நெருப்பு நமக்கு கற்றுக் கொடுத்துகிறது. நெருப்பு இப்படி பல செயல்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. நெருப்பு மூட்டப்பட்டவனுக்கும் நம் வாழ்க்கைக்கும் ஒரு தத்துவம் இருக்கிறது. அதைத்தான் கவிஞர் அப்துல் ரஹ்மான் இப்படி பதிவு செய்கிறார். தீக்குச்சி விளக்கை ஏற்றியது, எல்லோரும் விளக்கை வணங்கினார்கள். பித்தன் தீக்குச்சியை வணங்கினான். எல்லோரும் அவனிடம் கேட்ட பொழுது, ஏன் தீக்குச்சியை வணங்குகிறீர்கள் என்று கேட்ட பொழுது பித்தன் இப்படியாக கூறுகிறான், ஏற்றப்பட்டதை விட ஏற்றி விட்டது தானே உயர்ந்ததல்லவா என்று கூறுகிறான். இதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் நம்மை ஏற்றி விட்டவர்களை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. இறுதியாக இப்படி கூறி நிறைவு செய்கிறேன். நாம் அனைவரும் நெருப்பாக இருக்க வேண்டும். மற்றவர்களை சுடுவதற்காக கிடையாது, மற்றவர்கள் நம் மீது சுடும் விமர்சனங்களை வெற்றி பாதையாக ஆக்குவதற்காக நெருப்பாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி.
இது சொல் புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சோதி மிக்க நவகவிதை என்றார் பாரதியார். அந்த வாக்குப்படி மிகவும் சிறப்பான வாழ்த்துக்கள். ஆ சுசி கார்த்திகா, கே எஸ் ரங்கசாமி பொறியியல்.
போல் இனிதானது எங்கும் காணோம் என்று என் தமிழ் தாயை முதலில் வணங்குகிறேன். மனிதனாய் பிறப்பதை காட்டிலும் நான் தமிழனாய் பிறப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நெருப்பு. இவர்கள் அனை அனைவரும் நெருப்பு, தீ, சூடு, தவறுகள் என அனைத்தையும் பேசிவிட்டார்கள். ஆனால் நான் நெருப்பு என்பதை ஒரு பெண்ணாக கருதி என் உரையை துவங்குகிறேன். வானத்தை தொட்டுவிட துடிக்கும் சிறு பறவை பெண் அல்ல. அண்டம் தாண்டி ஆகாசம் கடந்து மடிந்தாலும் மீண்டெழுந்த சூரியனை எட்டி பிடிக்க துணைக்கும் பீனிக்ஸ் பெண்கள் தான் பெண்கள். இந்த பீனிக்ஸ் பறவை பிராகசீகம், கிரேக்கம் மற்றும் சீன மொழிகளில் புராண கதைகளில் ஒரு கற்பனை பறவையாக இருக்கிறது. கற்பனை நெருப்பு பறவையாக இருக்கிறது. இது கற்பனையாக சித்தரிக்கப்பட்ட பறவையாக இருந்தாலும் இந்த பறவை கற்பனையை உடைத்தெறிந்து நிஜ வாழ்க்கையில் பிறந்தவள். பெண் என்பவள் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறாள் என்பது பிரான்ஸ் தேசத்தின் சித்தாந்தம். அப்படி ஒரு பெண் இந்த வாழ்வில், இந்த சமூகத்தில் அவளாக இருப்ப இந்த சமூகம் அவளை எப்பொழுதும் அனுமதிப்பதில்லை.
ஏனென்றால் அக்கம் பக்கம் உள்ளோரின் கீழ்மை புத்தியினால் நேரும் அவலம். ஏன் ஒரு பெண் ஒரு ஆணிடம் சிரித்து பேசிவிட்டாலே அவள் மேல் பழி போடும் சமூகம்தான் இது. ஏன் தினம் தினம் நெருப்பாற்றில் நீந்தி கரையேறும் நிலைதான் பெண்களின் நிலை. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் நாகரிகத்தின் உச்சக்கட்டையை அடைந்து விட்டோம். ஆனாலும் இன்றைய காலகட்டத்திலும் பெண்கள் ஆண்களுக்கு ஒரு படி கீழேதான் இருக்கிறார்கள். பெண்கள் எரிகின்ற நெருப்பில் தகைக்கின்ற போது அவர்கள் படுகின்ற துன்பத்தை எப்பொழுதுதான் இந்த ஆணாதிக சமூகம் உணரப்போகிறதோ தெரியவில்லை. ஒரு பெண் கருவறையில் இருந்து வெளியே வரும்போது அவள் பிறந்த தருணத்தில் இருந்து கல்லறையில் உறங்கும் தருணம் வரை அவள் எதிர்கொள்ளும் கொடுமைகள் தான் எத்தனை எத்தனை. தினம் தினம் எல்லா நிலையிலும் பெண்கள் வன்கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பல நாடுகள், துறைகள், மாறுபட்ட சூழல்கள் என எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், வசதி வாய்ப்பும் இல்லாமல் கல்வி அறிவை ஒன்றை மட்டுமே வைத்துக் கொண்டு பல பெண்கள் இன்று பீனிக்ஸ் பறவையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மட்டும் எப்படி இப்படி வாழ்கிறார்கள் என்று இறுதி வரை கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்க போகிறோமா, அல்லது பெண் என்னும் பீனிக்ஸ் பறவையின் பட்டியலை நம் பெயரை இணைக்கப் போகிறோமா என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அன்றைய காலகட்டத்தில் பெண்கள் வரதட்சணை கொடுமையால் துன்புறுத்தப்பட்டார்கள். ஆனால் இன்று பெண்கள் பாலியல் வன்கொடுமையினால் மனதளவில் மட்டுமல்ல உடல் அளவிலும் துன்புறுத்தப்படுகிறார்கள். ஒரு நாளில் இந்தியாவில் எண்பத்தி ஏழு பெண்கள் பாலியல் வன்கொடுமைகளால் துன்புறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிறது என்கிறது புள்ளியியல் விவரங்கள்.
நிறைவாக
பெண்ணே, யாரேனும் உன்னை தவறாக பார்த்தால், உன்னை உடலை தொட பார்த்தால் பீனிக்ஸ் பறவை போல நெருப்பாக எழுந்து அவர்களின் உன் பார்வைகளால் அவர்களை சுட்டு எறிந்துவிடு. கவிமணி தேசிக விநாயகம் கூறுகிறாள், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. ஆனால் இன்று பெண்கள் பேசினால் வாயாடி, பேசாவிட்டால் ஊமை. இது செய்தால் தவறு, அது செய்தால் தவறு, எது செய்தாலும் தவறு. ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், குறிப்பாக பெண்ணாக எதற்காக பிறந்தோம் என்று அனைத்து கேள்விகளையும் ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் இந்த சமூகம் நுழைத்து விடுகிறது அல்லவா? இருப்பினும் நீ நீயாக இரு. வாழ்க்கை ஓர் போர்க்களம், அதில் போராடிதான் வாழ்வேனோ என்று எப்பொழுதும் பீனிக்ஸ் பறவை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கூறி ஒவ்வொரு முறையும் மீண்டும் மீண்டும் எழுந்து வா. பீனிக்ஸ் பறவையாக நாம் அனைவரும் பெண்களாகிய நாம் உருவெடுக்க வேண்டும், பீனிக்ஸ் பறவையாக மாற வேண்டும் வேண்டும் என்று கூறி அன்பு என்ற மலர்களை பறித்து நன்றி என காணிக்கையாக செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முறைகளை தொகுத்து முழுமையாக செதுக்கிட முப்பாலால் மனம் சிறந்திடுமே. மிகவும் சிறப்பான வாதம், மிகவும் அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்மா.
அடுத்ததாக கோ வைதேகி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கோ வைதேகி.
தமிழுக்கு அன்பு கடந்த வணக்கம். தலைப்பு நெருப்பு. நெருப்பு என்ன செய்து விட போகிறது, என்ன செய்யும் என்ற போது பல விமர்சனங்களையும் பல தடைகளையும் பல வன்முறைகளையும் பல அவமானங்களையும் பல பலிகளையும் அடிக்க வந்த உடைக்க வந்த ஒரு பூதான் இந்த நெருப்பு. தேடி சோறு தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிற வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? வீழ்வேன் என்ற ஒற்றை வார்த்தையில் வீழ்ந்து கிடந்த தமிழகத்தையே தலை நிமிர வைத்த ஒரு தீதான் பாரதி. வீழ்வதற்காக நாங்கள் பிறக்கவில்லை, வாழ்வதற்காக நாங்கள் பிறந்திருக்கிறோம், பிறர் வாழ வைப்பதற்காக பிறந்திருக்கிறோம் என்று ஒவ்வொரு பெண்களின் கண்களிலும் குரல்களையும் பற்ற வைத்தவர் பாரதி என்னும் தீ. வெள்ளத்தால் அழியாது, வெந்தலாலும் வேகாது, கொல்லத்தால் முடியாது, கொடுத்தாலும் நிறைவரை குறைபடாது, கள்ளத்தால் எவராலும் களவாட முடியாது. கல்வி என்னும் செல்வம் உள்ளிருக்க உலகெல்லாம் பொருள் தேடி உழதுவன் என்ன? கொடுக்க கொடுக்க குறையாத செல்வம், பிறரால் கொள்ளையிட முடியாத செல்வம், யாராலும் திருட முடியாத செல்வம். அப்பேற்பட்ட தீ கல்வி தீ. கல்வி என்பது ஒரு படித்த ஒருவனை தலை நிமிர வைப்பதல்ல, படித்த தலைமுறையே தலை நிமிர வைப்பது என்று எங்களுக்கு காட்டியது இந்த தீ. என்ன செய்து விட்டது இந்த தீ என்ற போது, எந்த ஒரு மனிதனை தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, சிரித்தால் தீட்டு, நகைத்தால் தீட்டு, பேசினால் தீட்டு என்று தீட்டு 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 என்று ஒதுக்கிய இந்த தமிழ் சமுதாயத்தில் தனது எழுதுகோலை எடுத்து தீட்டு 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 என்று தீட்டியதால் கிடைத்ததுதான் அரசியல் சாசன சட்டம். ஆம், அம்பேத்கர் தன்னுடைய பேனாமுனையால் தீட்டு தீட்டு தீடியதால் கிடைத்ததுதான் அந்த தீ. சாதியின் அடிப்படையில் பார்க்கப்பட்ட அம்பேத்கரை இன்று நாம் சாதனையின் அடிப்படையில் பார்க்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அவர் பற்ற வைத்த அரசியலமைப்பு என்னும் சாசன சட்டத்தின் தீதான். உலக நாடுகள் எல்லாம் உலக நாடுகளை இந்தியா வியந்து பார்த்துக் கொண்டிருந்த போது இந்தியாவை உலக நாடுகள் வியக்க பார்க்க வைத்தது ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர் பத்த வைத்த நெருப்பு தான் இன்று வானலும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மண்ணை பார்த்து நடந்த காலமெல்லாம் சென்று இன்று விண்ணை பார்த்து பறக்கும் காலம் வந்து விட்டது. நெருப்பிலே எரிந்து நெருப்பிலே சாம்பலான அந்த கல்பனா சாவ்லா ஒரு தீயாக இந்த உருவெடுத்து வந்துள்ளார். ராவணனை கொல்வதற்காக திருமால் ராமன் அவதாரம் எடுத்து வந்த போது,
நிறைவாக
எனவே நெருப்பு எதை செய்யும் என்ற போது நெருப்பு எதையும் செய்யவில்லை, எவரையும் செய்யவில்லை. ஏதாவது செய்யும் விஷக்கிருமிகளை எரிக்க வந்த, அடிக்க வந்த, உடைக்க வந்த ஒரு பூதான் இந்த நெருப்பு. எனவே தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் என் வாழ்வில் அத்தனையும் கசக்கும், உன்னை நினைக்கும் இந்த தமிழச்சி நெஞ்சம் என்றென்றும் இனிக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நெருப்பே அனைத்தும் என்று உள்ளுவதெல்லாம் உயர்வென கொண்டிடும் உலக மானிடம் தலைத்திடவே என்று உம்மை வாழ்த்துகிறது அகில இந்திய தமிழ் சங்கம். அடுத்ததாக சி புவனேஸ்வரி, பச்சைமுத்து கல்வியியல் கல்லூரி.
கொங்கு மலர் சாரலிலே குளிர் நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து tamil தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க tamil தங்க தமிழிலே என்னுடைய உரையை துவங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு நெருப்பு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்ச பூதங்களில் ஒன்றுதான் இந்த நெருப்பு. சுடர் வீசும் இந்த நெருப்பு இலக்கிய வரலாற்றில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கின்றன. அதனால தான் வள்ளுவனுடைய மனதையும் கவர்ந்திருக்கிறது. தீயினால் சுட்டப்புண் ஆறாதே என கூறும் மானிடர்களுக்கு மத்தியில் தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்டவடு என்றார். தீ, நெருப்பு, அனல், சூடு, அடடா எத்தனை பெயர்! நெருப்பு என்ற ஒற்றை பொருளுக்கு பின்னால் இத்தனை பெயர் என்றால் நெருப்பின் வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆம், நம் ஆதிகால மனிதர்கள் இரண்டு கற்களை உராய்வின் மூலம் தீப்பொறியை ஏற்படுத்தி விலங்குகளை பயம் பிடித்தினர். கூடவே உணவை சமைத்து உண்ணும் பழக்கத்தையும் ஏற்படுத்தினார். பின்னர் நெருப்பு அறிவியல் முறைக்கு மாற்றப்பட்டு கந்தகம் கொண்டு தீக்குச்சிகள் உருவாக்கப்பட்டன. இன்று வரை நாம் தீக்குச்சியை பயன்பாட்டில் தான் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு ஏன், கிருஷ்ண நரகாசுரனை அழித்த அந்த நாளை ஆண்டுதோறும் நாம் தீபாவளி என்ற ஒற்றை வார்த்தையில் நாம் நெருப்பின் மூலமாக தாண்டி கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்ச பூதங்களில் நெருப்பை தவிர வேறு எவையுமே பரவும் ஊடகம் இருந்தால் தன்னுடைய அளவை பெருக்கிக் கொள்ளாது. ஆனால் நெருப்பு சிறிதளவு இருந்தாலும் பரவுவதற்கு ஊடகம் இருந்தாலும் தன்னுடைய அளவை பெருக்கிக் கொள்வதற்கு எல்லையே இல்லை என்று கூட கூறலாம். இன்றைய உலகில் மின்சாரத்தின் பயன்பாடு அதிகரித்து கொண்டே செல்கிறது. மின்சார பயன்பாட்டை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வைத்தது எங்களுடைய நெருப்பு தான். இவ்வளவு ஏன், ஒரு மனிதன் உயிரோடு இருக்கின்றானா இல்லையா என்று கண்டறிவது கூட அவனுடைய உடல் சூட்டை கொண்டுதான். நெருப்பு என்பது வெறும் வார்த்தை அல்ல, வாழ்க்கை என்று அறிந்த திரையிசை பாட பாடல்கள் எத்தனையோ திரையிசை பாடல்களை கொண்டு வந்துள்ளன. பார்க்கும் விதத்தில் பார்த்தால் அத்தனையும் அழகுதான். அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே, மலை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகே என்ற பாடலும் நம்முடைய கண்ணதாசன் வரிகளை மறக்க இயலுமா? நதியினில் வெள்ளம், கரையினில் நெருப்பு, இரண்டுக்கும் இடையில் இறைவன் சிரிப்பு என்ற பாடலையும் நம்மால் மறக்க இயலாது.
நிறைவாக நிறைவாக
நீரின்றி அமையாது உலகம் என்று கூறும் மானிடர்களே, நீர் இருந்தால் மட்டும் இவ்வுலகம் இயங்கிவிடாது, நெருப்பின்றியும் இவ்வுலகம் இயங்காது என்ற வார்த்தையை சேர்த்துக் கொள்ளுங்கள். ஐம்பூதங்கள் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது நம் தமிழர்களுக்கு வாழ்வு முறை. அதனால தான் இன்று வரை ஆண்டுதோறும் வரும் நீரோடைகளை கைகூப்பி கும்பிட்டு நம் எல்லைகளுக்கு வரவேற்றுக் கொண்டிருக்கின்றோம். அறுவடை செய்யும் ஒவ்வொரு விவசாயியும் இன்று வரை ஐம்பூதங்களை வணங்கிய பிறகே அறுவடையை செய்வான். அதனால தான் சொல்கின்றேன், ஐம்பூதங்கள் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது நம் தமிழர்களுக்கு வாழ்க்கை கடவுள் என்று இந்த இடத்தில் ஐம்பூதங்களில் ஒன்றாகிய நெருப்பை பற்றி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடை பெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பான வாழ்த்துமா. அது நெருப்பின்றி உலகமே, உலகத்துல எதுவுமே இயங்காதுங்கிறத இங்க நீங்க பதிவிட்டதுக்கு மிகவும் அருமை, அருமையான வாழ்த்துக்கள். அடுத்ததாக சா கோகுல், கோகுல் அவர்கள், ஏவிஎஸ் காலேஜ்.
மானுடம் என்றோர் பாடலை இசைப்போம், மானுடம் என்றோர் பாடலை இசைப்போம். தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் போட்ட அத்துணை அசைபாடலையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், மாற்று கருத்து கூறவில்லை. அதே அசைபாடலை நானும் போட்டால் உங்களில் ஒருவனாக நானும் இருந்து விடுவேன். என்னுடைய பார்வை வேறு. இந்த கருஞ்சட்டைக்காரனுக்கு இன்றைக்கு கையில் கொடுக்கப்பட்ட தலைப்போ நெருப்பு. இவர்கள் நெருப்பின் வரலாற்றை பற்றியும் நெருப்பினுடைய ஆண்டாண்டு கால நிகழ்வை பற்றியும் தான் எடுத்து கூறினார்கள். என்னுடைய பார்வை சற்று மாறாக இருக்கிறது. இங்கே ஒவ்வொரு மனிதனும் எவ்வாறு நெருப்பாக இருக்க வேண்டும், தன் வாழ்வியலை நெருப்பின் அடிப்படையில் எப்படி நகர்த்த வேண்டும் என்பது தான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. முதலில் இந்த நெருப்பை நான் ஒரு சமத்துவ குறியாக பார்க்கிறேன். நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம், நீ ஏன் நெருப்பை சமத்துவ குறியாக பார்க்கிறாய் என்று. ஆ, இங்கே இந்த நெருப்பு மட்டும்தான் சாதியை கடந்து, மதத்தை கடந்து, இனத்தை கடந்து, மொழியை கடந்து சமத்துவம் என்ற ஒற்றை சொல்லால், சமத்துவ சமூக நீதி என்ற ஒற்றை சொல்லால் கட்டமைக்கப்பட்டு அனைத்து மனிதர்களுக்கும் நெருப்பு என்பது சமத்துவமானது. அப்படியானால் இந்த சமூகத்தில் இந்த சமத்துவம் எப்படி பரவி கொண்டிருக்கிறது, இந்த சமூகத்தின் நிலை என்னவாக இருக்கிறது என்பது தான் என்னுடைய கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைய சமூகம் சாதியால் சிதைக்கப்பட்டு, மதத்தால் மறுக்கப்பட்டு, இனத்தால் இழிவுபடுத்தப்பட்டு, சிறுபான்மையான சித்திரவதை செய்யப்பட்டு கடைக்கோடியில் வாழும் ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் சாதியின் பேரால், வர்ணாசிரமத்தின் பேரால் அடித்துக் கொல்லப்படுகிறார்களே. இப்படிப்பட்ட சாதி மத பேதத்தை தகர்த்தெறிய ஒவ்வொரு மனிதனும் நெருப்பாய் இருந்து சமத்துவத்தையும் சமூக நீதியையும் இந்த சமூகத்திலே எடுத்து நிறுத்த வேண்டும். இது மற்றொன்றாக பார்த்தால் வள்ளுவன் அழகாக சொல்லுவான் அல்லவா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். ஆ, இங்கே பிறப்பால் அனைத்து உயிர்களும் சமம் என்பது வள்ளுவனின் வாக்கு. ஆனால் இந்த மானுட கூட்டமோ பிறந்த அனைத்து மனிதர்களும் சமம் என்று மாற்றிக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒருவேளை உணவு தாயையும் சேயும் ஒன்றாக விடுவித்துக் கொண்ட கூட்டம் தானே இந்த மனித கூட்டம். அந்த கருவில் மாண்டு போன அந்த யானை சிசு இந்த மாடு சமுதாயத்திற்கு ஒரு எச்சரிக்கை விட்டு விட்டு சொல்கிறது. என்னவென்று தெரியுமா? ஏ மனித கூட்டமே, இதே போல் என் காட்டையும் என் வீட்டையும் அழித்துக் கொண்டே போனால் ஒரு நாள் உன் காடும் உன் வீடும் மாண்டு போகும் என்று எச்சரிக்கை விட்டு விட்டு சொல்கிறது. சிந்தித்து பாருங்க மனித சமூகமே, இங்கே பிறப்பால் அனைத்து உயிர்களும் சமம் சமம் என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லும் இதே கூட்டம் தான் அடுத்த வேளை உணவுக்கு கூட
பிறனுடைய பசியை புடுங்கிக் கொண்டிருக்கிறோம். இதனால் தான் ஒவ்வொரு மனிதனும் நெருப்பாய் இருந்து நெருப்பாய் இருந்து இந்த சமூகத்தையும் இந்த வன விலங்குகளையும் காப்பாற்ற வேண்டும் நான் என்று கூறிக்கொண்டிருக்கிறேன். இது மற்றொன்றாக கடந்து வந்து பார்த்தால் கோயம்புத்தூரிலே பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவி தன்னுடைய இறுதி கடிதத்தில் இப்படியாக எழுதிவிட்டு செத்து மடிகிறாள். என்ன என்று தெரியுமா? நான் நான் நிம்மதியாக தூங்கும் இரண்டே இடம், ஒன்று என் தாயினுடைய கருவறை, மற்றொன்று என் கல்லறை என்று எழுதிவிட்டு செத்து மடிகிறாள். இதை பார்த்த ஒரு கவிஞன் இப்படியாக பதிவு செய்கிறான். என்ன என்று தெரியுமா? பெண் சிசுக்குள்ளேயே இருந்திருக்கலாமோ? எப்படி இந்த மான கூட்டத்திற்கு மத்தியிலே பெண் சிசுக்குள்ளேயே இருந்திருக்கலாமோ? பச்சிள குழந்தைகளை பாலியல் பதைப்படுத்தும் பாலியல் பதைப்படுத்தும் சமுதாயத்தில் உடன்கட்டை முறையே இருந்திருக்கலாமோ? பெண்களை சந்தை மாடுகளாக பார்க்கும் இந்த மதிகெட்ட சமுதாயத்தில் பாவம் கதறி அழுகிறாள் பாரத தாய். ஆறுதல் சொல்லத்தான் ஆளில்லை. இந்த தேசத்திலே மனிதன் மாண்ட பிறகு இன்னொரு உலகம் பிறக்குமாயின் கற்பையும் கர்ப்பப்பையையும் ஆண்களுக்கு வையுங்கள், அவர்கள் பெண்கள் சமுதாயத்தில் நிம்மதியாய் வாழட்டும் என்று ஒரு கவிஞனின் குமரல் என்று சொன்னால் இந்த குமரலை தகர்த்தெறிய ஒவ்வொரு மனிதனும் நெருப்பாய் இருக்க வேண்டும். எட்டு வயது சிறுமியவள் எட்டு வயது சிறுமியவள் மான் போல் துள்ளி குதித்த அவளுக்கு தெய்வங்கள் சாட்சியாய் நடந்த அந்த விளையாட்டம்.
சொல்லுங்க. நிறைவு.
அங்கிருந்த தெய்வங்களை, அதாவது கற்சிலைகளை கேட்கிறேன், இந்த கொடூரம் நடந்த பொழுது உங்கள் விழிகள் என ஒளிர்ந்து விட்டதா? இல்லை உங்கள் கைகள் தான் கட்டப்பட்டிருந்ததா? அதுவும் இல்லை என்று சொன்னால் ஆசிப்பாவும் ஆயிரத்தில் ஒன்று என மனம் மறுத்து விட்டதா? இந்த கொடூரத்தை நிகழ்த்தவனின் ஆண்மை அழித்து சதையை கிழித்து குருதி சொட்ட சொட்ட அவனுடைய ஒவ்வொரு துசுமினை கொன்று விடுகின்றன. கெஞ்சும் அளவிற்கு தர்மத்தை தர வேண்டிய அதிகாரிகள் வெறும் காசுக்காக அத்துணை பேரை தப்படிக்க நினைத்தார்களே. இப்படிப்பட்ட சமுதாயத்தை சாதி மதம் இனம் மொழி என அனைத்தையும் தகர்த்தெறிந்து சமூகம் என்ற ஒற்றை சொல்லார், சமத்துவம் என்ற ஒற்றை சொல்லார், நெருப்பாய் நாம் இருப்போம். வாய்ப்புக்கு நன்றி.
நெருப்புடன் ஒப்புமை செய்த மாணவருக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அடுத்ததாக மகேஸ்வரி.
சாரலிலே பிறந்து வந்து தென்பொதிகை சாரலிலே பிறந்து வந்து தென் பாண்டி மதுரையிலே சங்கம் கண்டு மன்னவர்கள் மணிமுடி வணங்கி விழ என்று நிலைத்து நிற்கும் என் தாய்மொழியாம் தமிழுக்கு முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் மறு வணக்கம். என் உரையின் தலைப்போ நெருப்பு. கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பில் உள்ளிறங்கி ஆராய்ந்து பார்த்ததில் என்ன பேசுவது, எப்படி பேசுவது, எதை பற்றி பேசுவது? அந்த மதுரையை எரித்த கண்ணகியின் நெருப்பை பற்றி பேசுவதா? அந்த இலங்கையை அழித்த ஹனுமனின் வாலில் இருந்த நெருப்பை பற்றி பேசுவதா? சீதை தான் தூய்மையானவள் என்பதை நிரூபிக்க, இப்படி தான் தூய்மையானவள் என்பதை நிரூபிக்க எடுத்துக்கொண்ட அக்னி பிரவேசம் என்ற நெருப்பை பற்றி பேசுவதா? அல்லது பாஞ்சாலியான திரௌபதி தோன்றியதற்கு காரணமான வேள்வித்தீ என்னும் நெருப்பை பற்றி பேசுவதா? இல்லை, இந்த ஒட்டுமொத்த அக்னியையும் முழு உருவமாக கொண்ட அந்த சூரியனின் நெருப்பை பற்றி பேசுவதா? அக்னி குஞ்சொன்று கண்டேன். ஆம், அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கு ஒரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, எப்படி வெந்து தணிந்தது காடு. தழல் வீரத்திற்கு குஞ்சென்று மூப்பென்று உண்டோ? தத்தரிகிட தத்தரிகிட கிடத்தித்தோம் என்று அக்கினியின் பெருமையை எக்காலம் இடுகிறார் பாரதியார். ஆம், நீங்கள் அனைவரும் எண்ணுவது போல நெருப்பு என்பது அழிக்கக்கூடிய கரு அல்ல. நெருப்பு என்பது ஒவ்வொரு உயிரையும் உருவாக்கக்கூடிய கரு. அதனால்தான் இன்று இந்த நிலத்தில் செடிகளும் கொடிகளும் மரங்களும் துளிர்விட்டு வளர்கிறது என்றால் அதற்கு காரணம் நெருப்பு. இவ்வளவு ஏன், இன்று நீங்களும் நானும் இந்த பூமியில் வாழ்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் நெருப்பு. அந்த ஆகாயத்தில் தோன்றுகின்ற நெருப்பு விடியலை தருகின்றது, விளக்கில் தோன்றுகின்ற நெருப்பு வெளிச்சத்தை தருகின்றது, அறிஞர்களின் நெஞ்சத்தில் தோன்றுகின்ற நெருப்போ படைப்புகளை தருகின்றது, சாலையோரத்தில் இருக்கும் ஏழைகளின் வயிற்றில் தோன்றுகின்ற பட்டினி என்னும் நெருப்போ பாவத்தை தருகிறது. இன்னும் ஒருபடி மேலாக இந்த மதிகெட்ட சமுதாயத்தில் இருக்கும் சாதி மதத்தால் ஏற்படும் நெருப்போ அழிவை தருகின்றது. அக்னி குஞ்சுகளாக இருங்கள். ஆம், பாரதியார் கூறியது போல அக்னி குஞ்சுகளாக இருங்கள். அக்னி குஞ்சுகள் என்றால் சற்று ஊதியதும் பற்றி எரியும் நெருப்புகளாம். உங்கள் உள்ளங்களில் எரிய வேண்டிய நெருப்பு என்பது மற்றவர்களை அழிக்கக்கூடிய நெருப்பாக இருக்கக்கூடாது. ஆணவத்தால் உங்களையே அழிக்கக்கூடிய நெருப்பாக இருக்கக்கூடாது. ஒருபடி மேலாக மூட நம்பிக்கைகளுக்கு முட்டு கொடுக்கும் நெருப்பாக இருக்கக்கூடாது. உடன்கட்டை ஏறுதலுக்கு எப்படி உடன்கட்டை ஏறுதலுக்கு உடன்படும் நெருப்பாக இருக்கக்கூடாது.
நிறைவாக
எளியவர்களை எரிக்கக்கூடிய நெருப்பாக இருக்கக்கூடாது. மாறாக இந்த சமுதாயத்தை வேறிருக்கும் அந்த சாதியும் மதத்தின் பிரிவினையை
நிறைவாகமா
வேறிருக்கும் நெருப்பாக இருக்க வேண்டும். அது மட்டுமோ, சக மனிதர்களிடம் இருக்கும் ஏற்றத்தாழ்வுகளையும் வேறுபாடுகளையும் வெட்டி எறியும் நெருப்பாக இருக்க வேண்டும். பச்சிளம் குழந்தைகளை கூட, எப்படி பச்சிளம் குழந்தைகளை கூட தனது இச்சை ஆசைக்காக கொன்று குவிக்கும் சில மனித மிருகங்களை சுட்டெரிக்கும் நெருப்பாக இருக்க வேண்டும். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். எப்படி எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும். ஆ, இல்லாதவனுக்கு இருப்பதை கொடுக்கக்கூடிய நெருப்பாக இருக்கும். இறுதியாக ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் இதில் எந்த நெருப்பாக இருக்க போகிறீர்கள்? வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி வருகிறேன்.
சிறப்பு சிறப்பு. உளம் குழைய உரையாடி உடன் தோழன் போல் ஒன்றுபவன் மண் பதைய போற்றும் மன்னன். மிகவும் சிறப்பான கருத்துக்களை எடுத்து உரைத்த உங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.